என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா, துவரம் பருப்பும் காட்டுக்கீரையும் வச்சு ஒரு கடையல் தாங்க செஞ்சு காமிக்க போறேன். அதுக்கு பாருங்க, தொய்யக்கீரை வந்து ஒரு கட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. கீரை கடையிலேயே ரொம்ப டேஸ்ட்டுங்கிறது இந்த காட்டுக்கீரை தாங்க. அந்த காட்டுக்கீரை தொய்யக்கீரையை வச்சு உங்களுக்கு பருப்பு கடையல் ஈஸியா செஞ்சு காமிக்க போறேங்க. நான் எப்படி செய்யறேன் என்னங்கிறது இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. கீரை என்ன பண்றோம்னா, குச்சியெல்லாம் இல்லாம இலையை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. கீரையை சுத்தம் பண்ணியாச்சுங்க. இப்ப நல்லா கீரையை அலாசிட்டு தண்ணி வடிய விட்டுருங்க. ஒரு கட்டு கீரை பாருங்க, சுத்தம் பண்ணது போக எவ்வளவு இருக்குதுன்னா 2 நாம்பல் இருக்குதுங்க. முதல்ல என்ன செய்யறோம் அப்படின்னா, ஒரு சட்டி ஒண்ணு எடுத்து வச்சுக்கோங்க. 3/4 லிட்டர் தண்ணி ஊத்திருங்க. தண்ணி கொதிக்கட்டுங்க. பாருங்க, பருப்பெல்லாம் வந்து நான் குக்கர்ல போட மாட்டேங்க, இந்த மாதிரி சட்டியில தான் போட்டு செய்வேங்க. இப்படி செய்யும் போது பருப்பு நல்லா டேஸ்டா இருக்குங்க. ரசத்துக்கு தண்ணியும் நல்லா இருக்குங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்ப என்ன செய்யறோம்னா, 100 கிராம் துவரம் பருப்பு கழுவி வச்சிருக்கிறேங்க. அது இதோட சேர்த்திடலாங்க. இது கூட பாருங்க, 1/2 டீஸ்பூன் ஆகிற மாதிரி மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. 3/4 டீஸ்பூன் ஆகிற மாதிரி விளக்கெண்ணெய் ஊத்திக்கோங்க. இந்த விளக்கெண்ணெய் ஊத்துறதுனால பருப்பு தண்ணி நல்லா கெட்டியா இருக்குங்க. பருப்பு கலர் நல்லா இருக்குங்க, குளிர்ச்சியும் கூடங்க. இது கூட பாருங்க, 4 பச்சை மிளகாய் போட்டுருங்க. இந்த பச்சை மிளகாயும் இந்த தக்காளி ஏன் போடுறேன்னா, உங்களுக்கு கடையும் போது ரொம்ப ஈஸியா இருக்குங்க. வேகட்டுங்க, மூடி வச்சிடலாம். பருப்பு பாருங்க நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மேல் இதுல எதுக்கு தண்ணி வைக்கிறேன் அப்படின்னா, இப்ப பருப்புக்கெல்லாம் நம்ம ஊத்துறோம்னு வையுங்க, சுடுதண்ணி ஊத்தும் போது பருப்பு கெடாதுங்க, டேஸ்டா இருக்குங்க. அடுத்தது கீரை தாளிச்சு விட்டுறலாங்க. இந்த வேக வச்ச பருப்பை பாருங்க ஒரு பவுலில் சேர்த்திருங்க. பாருங்க, மஞ்சத்தூளும் விளக்கெண்ணையும் போட்டதுனால பருப்பு தண்ணி பாருங்க எவ்வளவு கெட்டியா இருக்குதுன்னு. நீங்க இதுல ரசம் வச்சீங்கன்னா அவ்வளவு டேஸ்டா இருக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி தேங்காய் எண்ணெய் ஊத்தி விட்டுருங்க. இந்த கீரைக்கெல்லாம் பாருங்க, தேங்காய் எண்ணெய் ஊத்தி செய்யும் போது நல்ல வாசனையாவும் இருக்குங்க, டேஸ்டாவும் இருக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஒரு நாம்பல் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க, அதை சேர்த்திடலாங்க. பாருங்க, இந்த கீரை கிடைகளுக்கு வந்து நாட்டு மல்லிங்க, வர மல்லி சேர்த்திக்கிறேன். ஒவ்வொருத்தர் கேக்குறீங்க தூள் போடக்கூடாதானே. இந்த கடைகளுக்கெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி மல்லி போட்டு செஞ்சாதாங்க டேஸ்டா இருக்கும். 1/2 டீஸ்பூன் ஆகிற மாதிரி சீரகம் போட்டிருக்கேங்க. 2 வரமிளகாங்க, 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அது கூட 2 வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. 4 பல் பூண்டுங்க, கருவேப்பில் கொஞ்சங்க. இதையெல்லாம் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில வதக்கி விடுங்க. நல்லா பொன்னிறமா வதங்கணுங்க. பாருங்க, வெங்காயம் மல்லி எல்லாம் பாருங்க நல்லா பொன்னிறமா வதங்கிருச்சு. நம்ம கழுவி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த கீரையும் இதோட சேர்த்திடலாங்க. இந்த கீரையை சேர்த்திட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா, நல்லா இப்படி கரண்டியில பெரட்டி பெரட்டி விடுங்க.
கீரையை பாருங்க, நல்லா வதக்கி விட்ட உடனே பாருங்க அளவுகள் கம்மி ஆயிடுச்சு பாருங்க. இப்ப அடுத்து நம்ம என்ன செய்யறோம்னா, வேக வச்சிருக்கிறோம் இல்லைங்களா துவரம் பருப்பு, அது இதோட சேர்த்திருங்க. கொஞ்சமா மேல சுடுதண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த சுடுதண்ணி இதோட சேர்த்திருங்க. சேர்த்திட்டு இது ஊத்திருங்க. இந்த கடையலுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு என்ன செய்யறீங்கன்னா, நல்லா இப்படி கரண்டி போட்டு கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு ஃபுல்லா மூட வேண்டாங்க, இப்படி கரண்டி இதுல வச்சிருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி மூடி வச்சிருங்க. இந்த மாதிரி வைக்கும் போது அந்த கீரை வேகும் போது அந்த பச்சை வந்து அப்படியே இருக்குங்க, கலர் மாறாதுங்க. கீரை சேர்த்து பாருங்க, 5 நிமிஷம் ஆச்சுங்க, நல்லா வெந்துருச்சுங்க. இப்ப நம்ம இதை கடைஞ்சிடலாங்க. இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிருங்க. கீரை கடைஞ்சாச்சுங்க, இவ்வளவுதாங்க. கீரை பாருங்க நல்லா கடைஞ்சாச்சுங்க. பாருங்க, இந்த கீரை வந்து அவ்வளவு வாசனையா இருக்குங்க, அவ்வளவு டேஸ்டாவும் இருக்குங்க. இந்த கீரை கடையல் வந்து சுடு சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ராகி களி, நீங்க சிறுதானியத்தில் செஞ்சாலும் சரிங்க, எந்த வகை உணவானாலும் இந்த கீரை அவ்வளவு நல்லா இருக்குங்க. நீங்க இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. கீரை பாருங்க, அந்த பச்சைத்தன்மையெல்லாம் போகல பாருங்க. நான் கீரை தாளிச்சு விட்ட பிறகு அப்படியே ஓப்பனா விட சொன்ன பாத்தீங்களா, அதனாலதாங்க இந்த பச்சைத்தன்மை அப்படியே இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.